அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் நட்பு ஆராய்தல், kural எண் 800. மருவுக மாசற்றார் கேண்மை. ஒன்று, ஈத்தும் ஒருவுக ஒப்பிலார் நட்பு. குற்றமற்ற மனிதர்களுடைய நட்பை நிரந்தரமாக நம்முடன் வைத்துக் கொள்ள வேண்டும், தழுவிக்கொள்ள வேண்டும். தனக்கு ஒப்பில்லாதவர்களுடைய நட்பை எதையாவது ஒன்றை கொடுத்தாவது விலக்கிவிட வேண்டும். One has to make friendship with those who are flawless. He should move away from the friendship of the people who are not matching with him by giving something to them. நட்பை ஆராய்வது அப்படின்னா நல்நட்பு தீ நட்பு இதை எப்படி ஆராயறது, இதில் எதை வச்சுக்கிறது எதை வச்சுக்க கூடாது அப்படிங்கிறத ஒரு குறளில் ஈரடியில் எழு சீரில் சொல்லணும்னா இதை விட மிகச்சிறப்பாக யாரும் சொல்ல முடியாது. அந்த வகையில் வள்ளுவன் மிகவும் போற்றத்தக்கவன். பெரிய மனிதர்கள் எல்லாருமே குற்றமற்றவர்கள் என்று அல்ல. குற்றம் அற்றவர்கள் எல்லாம் பெரிய மனிதர்களாக இருக்க வேண்டும் என்ற அவசியமும் இல்லை. பெரிய மனிதர்களாகவும் இருந்து குற்றமும் செய்யாமல் இருந்திருந்தால் அவர்களைப் போல் மிகச்சிறந்த ஆகச்சிறந்த மாமனிதர்கள் யாரும் இல்லை. அந்த மாதிரி ஆட்களை நாம் சமூகத்தில் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு மிகவும் குறைவாகத்தான் இருப்பார்கள். அவர்களை தேடிச் சென்று நாம் நட்பு கொள்ள வேண்டும். அந்த நட்பை விட்டு விலகாமல் தொடர்ச்சியாக அந்த நட்பில் இருக்க வேண்டும். அல்லது நம்மை சுற்றியுள்ள நண்பர்களில் யாரெல்லாம் குற்றமற்றவர்களாக இருக்கிறார்களோ, குற்றமற்றவர்களாக எப்படிங்க இருக்க முடியும்? ஒரு மனிதன்னு பிறந்தா குணம் நாடி குற்றம் நாடி தானே வள்ளுவனே சொல்லியிருக்காரு. அப்போ குற்றம் மிக குறைவாக, அந்த குற்றத்தினால் யாருக்கும் எந்த தீங்கும் வராத அளவுக்கு இருக்கக்கூடிய மிக குறைவான குற்றத்தை கொண்ட மனிதனை தேடி பிடித்து அவனிடம் நாம் நெருங்கிய நட்பு கொள்ள வேண்டும். நமக்கு ஒப்புமை இல்லாமல், அந்த அலைவரிசை என்று சொல்கிறோம் அல்லவா, ஃப்ரீக்குவன்சி அப்படின்னு சொல்லி, அந்த கெமிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லி, அந்த ஒப்புமை வராத நண்பனை விலக்கிவிட வேண்டும். போக மாட்டேன்னு அடம் பிடிச்சான்னா எதையாவது கொடுத்தாவது அவனை விட்டு விலகிவிட வேண்டும், அவனை விலக்கிவிட வேண்டும் அப்படின்னு தான் அந்த kural ரொம்ப அழகாக சொல்லுது. எதை கொடுக்கறதுங்க? எதை வேணா கொடுக்கலாம். ரெண்டு அறையும் கொடுக்கலாம், பொருளும் கொடுக்கலாம், நம்ம நேரத்தை கொடுத்து அவங்கள்ட்ட விளக்கலாம் நம்ம நட்பு ஒத்து வராதுன்ட்டு. நம்ம பேசாமல் ஒதுங்கி போனோம்னா அவனா ஒதுங்கி போனான், நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு. இப்படி எதையாவது செய்து நமக்கு ஒப்புமை இல்லாத மனிதர்களை விட்டு நாம் விலகிவிட வேண்டும் அப்படிங்கிறதான் வள்ளுவனுடைய கூற்று.
Kannadasan தன்னுடைய சுயசரிதையை எழுதும்போது எழுதியிருப்பார். ஆரம்பத்தில் எல்லா விதமான இறை இலக்கியங்களையும் மிகவும் ஆழ்ந்து படித்து மனனம் செய்து மனதிற்குள் வைத்திருந்தவர். அதன் பிறகு இறை மறுப்பு கொள்கையின் மேல் ஒரு நாட்டம் ஏற்பட்டு பகுத்தறிவுவாதிகள் அவர்களுடன் ஒரு நட்பு ஏற்படும் பொழுது அந்த இறை நம்பிக்கையை விட்டு சற்றே விலகிச் செல்கிறார். மீண்டும் அவர் அவர்களை விட்டு விலகி வரும் பொழுது இறைவனிடம், இறை நம்பிக்கையிடம் மீண்டும் தஞ்சமடைகிறார். அவர் கடைசியாக தஞ்சமடைந்தது கர்ம வீரர் காமராஜர் அவர்களிடம். அந்த நட்பை அவர் போற்றி போற்றி பல கவிதைகளில் எழுதியிருப்பார். காமராஜனுடைய எளிமை, தூய்மை, ஏழ்மை இது எல்லாமே கவியரசருக்கு ரொம்ப பிடித்த ஒரு விஷயம். அதனால தான் அந்த மாசற்றார் கேண்மையை சற்றே தாமதமாக வந்து பிடித்தாலும் இறுதி வரை இறுக பிடித்து கொண்டார். இன்னொரு மனிதரை பற்றி நான் சொல்லணும். அவர் பெயர் கவிஞர் மதியழகன். இந்த பெயர் சொன்னால் உங்களுக்கு தெரியாது. கடைசியில் அவர் பெயர் என்னன்னு சொல்கிறேன், அதை சொல்லும் பொழுது உங்களுக்கு தெரியும். இதை நான் சொல்லிக்கொண்டு வரும் பொழுதே பல பேர் அதை யூகித்திருப்பீர்கள் அவர் யார் என்று. அவர் தமிழ் படித்தார். தமிழ் படிக்கும் பொழுது தன்னுடன் படித்த நண்பன் ஒரு மாசற்ற நண்பன். அந்த மாசற்ற நண்பனின் நினைவாக தன் வாழ்நாள் முழுவதும் இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு காரியம் செய்தார். அதுவும் என்ன என்பதை கடைசியில் சொல்கிறேன். அவர் சென்னையில் ஒரு அலுவலகம் திறந்தார். அந்த அலுவலகத்திற்கு பல பறவைகள், கவி பறவைகள் ஒரு வேடந்தாங்களாக வந்து தங்கியிருந்து மீண்டும் புறப்பட்டு போயின. அந்த புறப்பட்டு செல்லும் பொழுது திரையுலகிற்குள் நுழைந்து வானுயரவும் பறந்தன. அவர் தங்கியிருந்த சாலை ஹபிபுல்லா சாலை, அறை எண் 73. அந்த நண்பரின் பெயர் அறிவழகன். தன்னுடன் படித்த நண்பராகிய அறிவழகனுடைய பெயரை தான் பாதி எடுத்துக்கொண்டு தன் பெயரில் பாதி கொடுத்து, மதியழகன் என்பதில் பாதி கொடுத்து கவிஞர் அறிவுமதியாக மிளிர்ந்தார் அந்த அற்புத கவிஞர். வாழ்க்கையில நண்பனுக்காக எதை வேணா கொடுக்கலாங்க, ஆனால் தன்னுடைய பெயரை கொடுக்க முடியுமா? அதையும் கொடுத்து மிகச்சிறந்த நண்பராகவும் இவர் திகழ்கிறார். அப்போ அதுக்கு அவருடைய பெயரை சேர்த்து கொண்டதற்கு என்ன காரணம் என்று நான் ஐயாவிடம் வினவிய பொழுது சொன்னார், அவன் அப்பழுக்கற்றவன், அவனுக்கும் குறைகள் உண்டு, ஆனால் நிறைகள் நிறைய உண்டு. அந்த மாசற்றார் கேண்மை எனக்கு வாழ்நாள் முழுவதும் என் இறுதி மூச்சு உள்ள வரைக்கும் இருக்க வேண்டும் என்பதற்காக அவனுடைய பெயரில் பாதியை எடுத்து அதை முதலில் வைத்துக் கொண்டேன் அப்படின்னார். அதுவும் தான் ரொம்ப சிறப்புங்க. இவர் மதியறிவு என்று கூட பெயரை வைத்திருக்கலாம், ஆனால் தன் நண்பனின் பெயரை முதலில் வைத்து தன் பெயரை பின்னர் வைத்து அறிவுமதியாக அவர் வாழ்ந்தார்.
இப்படி நமக்கு யார் மாசற்ற மனிதர்களாக இருக்கிறார்களோ அவர்களிடம் சென்று நாம் நட்பு கொள்ள வேண்டும். அந்த நட்பு பிரியாமல் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். முழுக்க முழுக்க பார்த்து கொள்ள வேண்டும். அவர்கள் ஏதாவது காரணத்துக்காக பிரிந்து போக வேண்டும் என்று நினைத்தாலும் அதற்கான வாய்ப்பை அளிக்கக்கூடாது. ஆனால் நமக்கு ஒத்து வராத, ஒப்பில்லாத நண்பர்களை நாம் எதையாவது கொடுத்தாவது விலக்கிவிட வேண்டும். அது எது கொடுப்பது என்று நீங்கள் முடிவு செய்து கொள்ளலாம். எது அவர் விரும்புகிறாரோ அதை கொடுத்து அவரை விலக்கிவிட வேண்டும். அப்பொழுதுதான் உங்கள் வாழ்வு உயரும், நிம்மதியாக இருக்கும், சரித்திரம் உங்களை பற்றி பேசும். இதுதான் வள்ளுவன் சொல்லியிருக்கிற பொருள். மருவுக மாசற்றார் கேண்மை ஒன்று ஈத்தும் ஒருவக ஒப்பிலார் நட்பு. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், மிஷின் தலைவழி கிடம் சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு. நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.